Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச potato Ring எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இந்த வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், ரொம்ப மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தோல் சீவிட்டு கட் பண்ணி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இருந்ததுன்னா தான் நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வருங்க. இப்போ வந்து நல்லா இதை மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, கை வச்சு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட சின்ன சின்ன அந்த பிசுறு இல்லாமல் நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரிங்கு செய்யும்போது நல்லா வருங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா இந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துட்டோங்க. இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. அந்த நெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இது வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். சோம்பு வந்து பொரிஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லைங்க, ஒரு கண்ணாடி பதம் வதங்குச்சுன்னா போதும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம அரை கப் தண்ணி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம 1 கப் வந்து மைதா எடுத்துருக்கோங்க. இதை இதில் சேர்த்திக்கலாம்.
இது கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதுலேயே சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, கலந்துட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த கலவையை வந்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. சரிங்களா? நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குங்க. உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் மல்லி இலைகள். மல்லி இலைகள் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்திட்டு நம்ம ஒரு டைம் நல்லா கையில் கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈவினிங் டைமில் நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதுமே வந்து ரொம்ப ஈஸிங்க. மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவோ அல்லது அரிசி மாவோ சேர்த்திட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நல்லா கலந்துட்டோங்க, இருக்கட்டும். கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு. நம்ம தேய்ச்சி கட் பண்ணி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது கூட இல்லைங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரிங் பண்ணிவிட்டு இப்படி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த இடத்த இந்த உள்ளங்கை வச்சு உருட்டுனீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடுங்க. பார்த்தீங்களா? நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமா இல்லை சின்ன ரிங்காக வேணுமா அப்படிங்கிறது வந்து நம்ம செய்கிறத பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி உருட்டிக்கலாம்.
உள்ளங்கை வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, சும்மா லைட்டாக இப்படி உருட்டினீங்கனாலே வந்துடும். பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம மாவு வந்து முக்கால்வாசி இந்த மாதிரி ரிங்காக உருட்டி எடுத்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? அழகாக உருட்டி எடுத்துட்டோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சுங்க. நம்ம ஒரு ஒரு ரிங்காக எடுத்து சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து வரும். ஒரு டைமுக்கு நம்ம எந்த அளவுக்கு சேர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் அல்லது ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு அப்படியே வெந்த அந்த ரிங்கெல்லாம் அப்படியே மேலே வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? அழகாக மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே திருப்பி விட்டுட்டேங்க. இது வந்து நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சிட்டு நிறம் மாதிரி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டுட்டு ஒரு 2 டைம் நல்லா கலந்தும் விடுங்க. அப்போ தான் நமக்கு ஒன்று போல் நல்லா செவந்து மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வருங்க. நமக்கு எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி மீதி இருக்கிறதும் நம்ம நல்லா பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம potato Ring எல்லாமே சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்கனாலே ஒரு அழகாக இருக்குது இல்லைங்களா? பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு டீயோ காஃபியோ போட்டு குடித்தோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த ஈவினிங் பொழுதே ஒரு அழகாக இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.